THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் திரை விமர்சனத்தில் பார்க்கக்கூடிய திரைப்படம் என்னென்னு கேட்டிங்கன்னா கேம் சேஞ்சர். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இயக்கத்தில் ராம் சரண், கியாரா அத்வானி, அஞ்சலி, எஸ்ஜே சூர்யா, சமுத்திரகனி, ஜெயராம் இப்படி பல நடிகர்கள் நடித்து வெளிவந்திருக்கும் திரைப்படம்தான் கேம் சேஞ்சர். முதல்வன் படம் எப்படி வந்ததோ அதே போல் இந்த கதையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் நினச்சிருக்காரு. இந்த கதையை வந்து கார்த்திக் சுப்புராஜ் சொன்னதாக சொல்கிறாங்க. இந்த கதை என்னன்னாக்கா, அதாவது கேம் சேஞ்சர் அப்படின்ற தலைப்புக்கு ஏற்ற மாதிரி, அதாவது தன்னுடைய விளையாட்டை புதுசாக ஆடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அரசியலில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதாவது எப்படின்னாக்கா, இன்றைய காலகட்ட அரசியல் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்குறது, அப்புறம் கார்ப்பரேட் கம்பெனிங்கிட்ட பணத்தை வாங்கிக்கின்னு நிலத்தெல்லாம் கொடுத்துட்றது, இப்படி தவறான ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலேருந்து முழுக்க முழுக்க மாற்றி, அந்த அரசியல் விளையாட்டை முழுக்க முழுக்க மாற்றி சத்தியம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடத்தக்கூடிய அறம் நிறைந்த ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த கதையை உருவாக்கியிருக்கிறாங்க. ஆரம்ப கட்டத்தில், ஆரம்ப காட்சியில் முதலமைச்சராக இருக்கிறவர், இத்தனை வருஷமாக நாம் நிறைய பாவங்களை செஞ்சிட்டோம், மக்களுக்கு நிறைய துரோகங்களை செஞ்சிட்டோம், இன்னும் ஒரு வருஷம் மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஆனால் அதை வந்து அவருடைய பிள்ளைங்க ஏற்றுக்க மாட்டுறாங்க. இப்படியாக ஆரம்பிக்குது. இதில் வந்து ராம் சரண் வந்து ஒரு கலெக்டராக வர்றாரு. கலெக்டராக வந்து மக்களுக்கு கெடுதி நினைக்கிற அத்தனை அரசியல்வாதிகளையும் தீர்த்து கட்டுற மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. அதனால் அவருடைய கலெக்டர் பதவி பறிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் தேர்தல் அதிகாரியாக வந்து நிற்கிறாரு. முதலமைச்சராக பதவி ஏற்கிற நேரத்தில் தேர்தல் அதிகாரியாக வந்து தேர்தல் அறிவிக்கிறாரு. அறிவித்து அந்த தேர்தலுக்காக எல்லா வேலையும் நடக்குது. இப்படியாக முதலமைச்சராக வந்தால் இந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற கருத்தை வச்சு தான் இந்த படம் முழுக்க எல்லாருமே செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு காட்சியுமே வந்து நம்பகத்தன்மை இல்லாத காட்சிகளாகவே இருக்குது. ரொம்ப கற்பனை அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நடக்குமா நடக்குமான்ற கேள்விக்குறி தான் அதிகமாக வருது. ஏன்னா எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாகவே இல்லை. சங்கர் போய் தெலுங்கு படம் எடுக்க போயிட்டு தெலுங்கு படமாகவே தான் எடுத்துட்டார். தமிழ் ரசிகர்களுக்காக படம் எடுக்காமல் விட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க தெலுங்கு வாடை தான் அடிச்சுக்கிட்டு இருக்குது.
ஆந்திராவில் தான் ஆட்சி நடத்துகிறாங்க, எல்லாமே அங்கேருந்து தான் பேசுகிறாங்க. அதனால் என்ன ஆகுது, மொத்த படமும் வந்து தெலுங்கு ரீதியில் தான் போயிட்டுருக்குது ஒழிய தமிழ் படத்துக்கு உண்டான எந்த அறிகுறியும் இந்த படத்தில் இல்லை. படம் உட்காந்து பார்த்து முடிச்சதும் தெலுங்கு படம் பார்த்த ஒரு எண்ணம் தான் ஏற்படுது ஒழிய தமிழ் படம் பார்த்த திருப்தி ஏற்படலை. அப்படி தான் இந்த படம் இருக்குது. பாடல்கள்லாம் வந்து ஒன்றும் சரியாகவே இல்லை. இந்த ஜர்கண்டிங்கிற ஒரு பாடல் அது மட்டும் கொஞ்சம் கேட்குற மாதிரி இருக்குது. மற்ற பாட்டெல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை. நடனங்கள்லாம் ராம் சரணை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, அற்புதமாக நடனம் ஆடக்கூடியவர் அவர், அதை கரெக்டாக செஞ்சுருக்கிறாரு. அடுத்து நடிப்புன்றது வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ராம் சரணுக்கு மட்டும்தான் இருக்குது. இதில் அஞ்சலி கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. எஸ்ஜே சூர்யா அவருடைய பாத்திரத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஜெயராம் அவர் வர கொஞ்சம் நெஞ்ச சீனில் கூட நல்லா காமெடி பண்ணிகிட்ருக்கிறாரு, அது நகைச்சுவையாகவும் இருக்குது. படம் நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த படத்தை வந்து நிறைய இப்போ பெரிய பொருட்செலவில் படம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஒன்றும் ரசிப்புத்தன்மை உள்ள காட்சிகள்னு எதுவும் அப்படியே இல்லை, ஏற்றுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. இருந்தாலும் படம் வந்து பொழுதுபோக்காக போய்கிட்டு இருக்குது. தெலுங்கு ரசிகர்களுக்கு இந்த படம் பெரும் விருந்தாக இருக்கும். ஆனால் தமிழ்துறை மக்கள் எப்படி இதை ஏற்றுக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த படம் மிக சிறப்பான முறையில் எடுத்து வெளியிட்டிருக்காங்கன்னாலும் இந்த படத்தை மக்கள் தேட்டரில் போய் பார்க்கணும், பார்த்து அவர்கள் தான் ஆதரவு தெரிவிக்கணும். இந்த படம் வெற்றிகரமாக ஓடும் என்று கூறி இதை முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.